நேற்றைய தினம் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் ஒரு தேசிய நெடுஞ்சாலையை முழுவதுமாக மறித்து காவல்துறையினுடைய அனுமதி இல்லாமல் ஒரு கட்ட பஞ்சாயத்து ரவுடிக்கு சப்போர்ட் செய்து மிகப்பெரிய 2 மணி நேரம் 3க்கு மேற்பட்ட ஆம்புலன்ஸ் வாகனங்கள் அதனால் பாதிக்கப்பட்டு தகுந்த நேரத்தில் சிகிச்சை அளிக்க முடியாமல் போயிருக்கிறது. அந்த நிகழ்வுகளை முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் ஒரு மத்திய அமைச்சராக, முன்னாள் முதலமைச்சராக இருந்த நாராயணசாமி அவர் தலைமையில் அந்த போராட்டமானது நேற்றைய தினம் நடைபெற்றிருக்கிறது. ஆனந்த், பாலா, சம்பத் என்ற 3 இவர்கள் பெயரிலெல்லாம் ஆனந்த் என்பவர் பெயரில் 8 வழக்குகள், பாலியல் பலாத்கார போக்சோ வழக்கு, கஞ்சா வழக்கு, அதே போன்று பாலா என்பவர் மீது பாலா என்பவர் மீது பாலியல் வழக்கு, கஞ்சா வழக்கு, சம்பத் என்பவர் மீது கஞ்சா மற்றும் பாலியல் வழக்கு அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் நிலுவையில் உள்ளது. தொடர்ந்து 8 பல்வேறு முறை அவர்கள் ஜெயிலுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். அவர்கள் 27ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் டோல்கேட் உள்ள ஒரு மதுக்கடையில் குடித்துவிட்டு சுற்றுலா பயணிகளை சென்று தாக்குவதும், தாக்கியதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் வைத்திருந்த பணம் மற்றும் நகைகளை பிடுங்க செய்வதுமான நிகழ்வுகள் நடத்தி கொண்டிருந்தபோது அவ்வழியே சென்ற பொதுமக்கள் காவல்துறையில் புகார் செய்தனர். அதன் அடிப்படையில் வந்த காவலர்களை மிரட்டி உங்களை கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டி அனுப்பிய அந்த 3 பேருக்கு உடனடியாக காவல்துறையுடைய உதவி ஆய்வாளர் அவர்கள் சென்று அவர்களை மடக்கி பிடித்து காவல் நிலையத்துக்கு அழைத்துக் கொண்டு வந்தார். அதன் பிறகு அவர்களுக்கு வழக்கு இல்லாமல் வெளியே எடுப்பதற்காக ராஜீவ்காந்தி சம்தன் என்கிற பெயரில் உள்ள ஒரு அமுதரசனா, அவர் பேர் அமுதரசன் என்பவர் சென்று அந்த குற்றவாளிக்கு துணையாக வாதாடி கொண்டிருக்கின்ற போது அப்பொழுது காவல் நிலையத்துக்கு வந்த காவல் ஆய்வாளர் கலையரசன் அவர்களை தன்னுடைய கால்களை நீட்டி, தலை இந்த இந்த விவகாரத்தை முடிச்சு கொடுத்துட்டு போ தலை என்று ஒரு தகாத வார்த்தை, இந்த வார்த்தையை ரெக்கார்டில் இருக்குது, வீடியோவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று இவ்வாறு தகாத ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு ஆய்வாளரை தலை இதை முடித்து விடுத்து போ என்று காலை நீட்டி மேலும் ஒரு தகாத வார்த்தைகள்லாம் கூறியிருக்கிறார்.
அதுபோன்று நிகழ்வுகளுக்கு உறுதுணையாக ஒரு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியும் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அவர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தியதை வன்மையாக கண்டிக்கின்றேன். ஆனால் அது தேசிய நெடுஞ்சாலை, உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஆம்புலன்ஸ் வரும் அந்த வழியில், எவ்வளோ மக்கள் அதில் பயணிப்பாங்கன்னு சொல்லிட்டு 2 மணி நேரம் ஒரு காவல்துறை அனுமதி இல்லாமல் இது போன்று ஒரு நிகழ்வை நடத்தியிருக்காங்க. அதுக்கு நம்முடைய காவல்துறை வேடிக்கை பார்க்கணும். இது ஒரு கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒன்றாக நான் கருதுகின்றேன். ஏன்னா பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய காவல்துறையை இது போன்று அவர்கள் போராட்டம் நடத்த அனுமதி வழங்காமல் இருந்தால் அவர்களை கைது செய்யாதை வன்மையாக கண்டிக்கின்றேன். மேலும் நாராயணசாமி சொல்றார், ரெஸ்டோ பார்ல வந்து புதுச்சேரி அரசு ரெஸ்டோ பார் அளவுக்கு அதிகமாக கொடுக்குறாங்க. மணி 11 மணிக்கு மேலே திறந்தாங்க. முதல் முதலாக நகர பகுதியை தாண்டி ரெஸ்டோ பார் என்று வயல்வெளியில் மதுரைப்பட்டை சார்ந்த வயல்வெளி எந்த விதமான ரெஸ்டோ பாருடைய விதிகளுக்கு உட்பட்டு இல்லாமல் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு முதல் முதலாக வந்து சென்ற காங்கிரஸ் அரசு தான் அந்த ரெஸ்டோ பார் என்ற பெயரிலே மதுக்கடையை வழங்கியது. அவருக்கு ஒரு கடை இல்லை, 3 கடை கொடுத்திருக்காரு நாராயணசாமி அவர் சென்ற ஆட்சியில். அவர் எந்த விதிமுறையை பயன்படுத்தி அவர் கொடுத்தார், அதுக்கு அவர் விளக்கம் சொன்னார். ரெஸ்டோ பார்னா நகர பகுதியிலே சுற்றுலா பயணிகளை கவர்வதற்காக அதுல ஒரு அந்த ரெஸ்டோ பார்னா ஒரு விதிமுறை இருக்கிறது. அதாவது பெக்கில் தான் அளந்து கொடுக்கணும், பீர் வந்து ஒரு சின்ன டின் பீர் தான் கொடுக்கணும், மீதி எது வாங்கினாலும் வந்து அந்த அளவு வந்து பாட்டிலாவோ மொத்தமாகவோ விற்பனை செய்ய முடியாது. ஆனால் இவர் வழங்கிய அந்த ரெஸ்டோ பார் என்ற 3 பார்களுமே பார், அதாவது ரீட்டைல் FL2 என்கிற அளவிற்கு விற்பனை செய்கின்ற மையமாக மாறியது. அது ஏன் அப்போது முதலமைச்சர் அந்த நாராயணசாமி கேட்கல? அப்போ அவங்க நைட் 12 வரைக்கும் அங்கே சேல் பண்ணி அது மேலே பல்வேறு வழக்குகள் பதிவுப்பட்டுலாம் இருக்காங்க ரெஸ்டோ பார்.